Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை செப்பனியா புஸ்தகம் 3வது அதிகாரம் 19வது வசனம். இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்ளுவேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இந்த நாட்கள் அந்த செய்தியை பார்த்து கேட்டு கொண்டிருக்க நீங்க எல்லாராலும் சிறுமைப்படுத்தப்பட்ட நீ இந்த மனுஷன்லாம் இந்த மனுஷன்லாம் எழும்பி வரவே முடியாது, அற்பமா பாக்குறாங்களா? இந்த வார்த்தையில போட்டு பாருங்க, நொண்டியானவன். ஒரு ஊனமுற்ற ஒரு சகோதரனோ சகோதரியோ ஒரு குடும்பத்துல பாருங்க, ஒரு தாய் தகப்பனுக்கு ஊனமுற்ற பிள்ளைகள் பிறந்தா அந்த பிள்ளைகள் அந்த தாய் தகப்பனுக்கு பிரச்சனை இல்லை. அந்த பிள்ளை பேசுதோ, கண்ணு தெரியலையோ, காது கேட்கலையோ, அவங்க அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, அவங்க இதை கண்டுக்கிட மாட்டாங்க. ஆனா இந்த உலக பார்வையில என்ன இருக்கும், நம்ம சொந்த பந்தங்கள் என்ன சொல்லுவாங்க, ஏதோ சாப, நம்ம ஏதோ அநியாயம் செஞ்ச மாதிரி, அக்கிரமம் செஞ்ச மாதிரி, அதனாலதான் இந்த பிள்ளைகளுக்கு இப்படி பலவீனம் வந்துட்டு அப்படி அற்பமா நம்முடைய பிள்ளைகளை என்ன செய்வாங்க, அற்பமா பார்ப்பாங்க. உங்கள்ட்ட எல்லாம் இருக்கும்போது கூட இருப்பாங்க. ஆனா உங்கள்ட்ட ஏதோ குறைபாடு, ஒரு பெரிய கடன் நெருக்கடி, ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா இவங்க நம்மள்ட்ட எதுவும் கேட்டுருவாங்களோன்னு சொல்லி ஒதுங்கி போவாங்க. அப்படிப்பட்ட ஜனங்களை நீங்க பாத்துறீங்களா? ஹல்லேலூயா. அதான் தேவன் வாக்கு சொல்ற பாருங்க, அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனையும் ரட்சித்து தள்ளுண்டவனையும் சேர்த்துக் கொள்வேன். எப்படி நொண்டியானவனு பலவீனப்பட்டவங்க சொல்லுவாங்களே, அவங்க எப்போ பார்த்தாலும் வீட்டுல ஆஸ்பத்திரிக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்குமே போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க வீட்டுக்குள்ள சில சில சொந்தக்காரங்க போக மாட்டாங்க, ஏதோ பிரச்சனை, சில பிரச்சனைகள் வந்துருமோ நமக்கும்பாங்க. சிலவங்க என்ன நினைப்பாங்க, அப்படி போனாலும் அவங்களுக்கு பேச்சு கொடுக்கறதுக்கு அப்படி கொஞ்சம் 100% பேசுறதுல 1% தான் பேசுவாங்க, ஏதோ ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படி அப்படின்னு நினைப்பாங்க. அதுவும் இல்லாம பாருங்க, ஆண்டவர் சொல்றது தள்ளுண்டவனை. யாருன்னா உங்க வாழ்க்கையில எல்லாராலும் நீங்க தள்ளப்பட்டிருக்கீங்களா? நீங்க இப்ப படிக்காத பிள்ளைங்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இல்ல பிசினஸ்ல எல்லாம் லாஸ் ஆகி இனி முடிஞ்சு போச்சு, இனி சாக தான் செய்யணும் அப்படி இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கீங்களா? இல்ல உங்களை கண்டு கிடையாது, என் சொந்த பந்தங்களே கண்டு கிடையாது இல்லைங்க, நான் எல்லாரையும் விட்டு தனிமையா தான் இருக்கிறேன், எனக்கு தாய் இல்லை தகப்பன் இல்லைன்னு அனாதையா இருக்கிறீங்களா? இல்ல தாய் தகப்பன் இருந்தும் அனாதையை போல தூர இடத்துல நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கீங்களா? ஒண்ணும் கவலைப்படாத இந்த தேவ பிள்ளைகளே, இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். ஆண்டவர் உங்களை கண்ணோக்குவார். ஹல்லேலூயா. ஏசப்பா என்ன சொல்றாரு, தள்ளுண்டவனை, அந்த வார்த்தை என்ன போட்டுக்குன்னா, நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்ளுவேன். ஹல்லேலூயா. இன்னொன்னு பாருங்க, ஆண்டவர் அவன் வெட்கத்திற்கு பதிலாக என்ன சொல்றது, அவர் சேர்த்துக் கொள்வேன், அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக்குவேன். நீங்க இந்த நாட்கள்ல எங்கெல்லாம் தலை குனிஞ்சு போயிருக்கீங்களோ அங்கெல்லாம் இயேசப்பா உங்களை என்ன செய்ய போறாரு, தலை நிமிர்ந்து வைக்க போறாரு. ஹல்லேலூயா. வேதத்துல நீங்க எஸ்தர் புஸ்தகம் அந்த வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, எடுத்து புஸ்தகத்தை வாசித்தீங்கன்னா பைபிள்ல மொர்தெகாய்ன்னு ஒரு மனுஷன் இருந்தார். அவர் அரண்மனையில காவலராக இருந்தார். அந்த காவலருக்கு என்ன வேலை? யாராச்சும் கனமான மனுஷர்கள், எப்படி பெரியவங்க வரும்போது, ராஜா வரும்போது, அவருக்கு கூட உள்ள அதிகாரிகள் வரும்போது அவருக்கு என்ன செய்யணும்? வணக்கம் வச்சுட்டு தலை குனிஞ்சி வணக்கம் வைக்கணும். இதுதான் அவருக்கு வேலை. உடனே ராஜா வாழ்கன்னு சொல்லுவாங்களே, கூட ஆட்கள்லாம் போவாங்க, அவங்க போய் கூட அவருக்கு கூட போவாங்க. ஆனால் இவருக்கு வேலை என்ன? யார் வந்தாலும் என்ன இப்போ என்ன சொல்லுவாங்க? சல்யூட் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க? வணக்கம் செலுத்துவாங்க. ஐயா அப்படின்னு தலை குனிஞ்சி வணக்கம் செலுத்துவாங்க. இதுதான் அவருக்கு டியூட்டி. அங்கே உள்ள வேற சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு இருக்குது அவருக்கு வேலை. அப்படி இருக்கிற இந்த மொர்தெகாய், ஹல்லேலூயா, அவருக்கு வளர்ப்பு மகள். அவர் வந்து ஒரு சொந்தத்தில் ஒரு வளர்ப்பு மகளை வளர்த்தாரு. அந்த வளர்ப்பு மகள் பிற்காலத்தில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான ராஜா வந்து ஒரு ராஜஸ்ரீயை அவங்க ஒரு மனைவியை தெரிந்து கொள்ளணும்னா பல அந்த நாட்டுகளை பல ஆயிரம் பெண்களை செலெக்ஷன் பண்ணுவாங்க. நாட்டில் இந்த இவர் வளர்த்த அந்த வளர்ப்பு மகளே அந்த இடத்துக்கு ராஜாத்தியா வராங்க. யாரு? மகாராணியா வராங்க. ஹல்லேலூயா. அந்த இடத்துல அவர் அப்போ அவர் அங்கே தான் இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அதே போல அவருக்கு நிலைமை என்னன்னா, யார் வந்தாலும் வணக்கம் செலுத்தணும், யார் வந்தாலும் விசாரிக்கணும். எப்படி ராஜா, ஏன்னா ராஜாக்கு அரண்மனை காவலராக இருக்கிறாரு. ஒரு காவலருக்கு எவ்வளோ வேல்யூ, ஒரு என்ன மதிப்பு கொடுப்பாங்க? காவலரெல்லாம் பார்த்து எல்லாரும் சல்யூட் பண்ணுவாங்களா? இல்லவே இல்லை. ஒரு தலை குனிஞ்ச ஒரு சின்ன போஸ்டிங் தான், பெரிய நம்ம பெரிய போஸ்டிங் இல்லை, ஒரு சின்ன போஸ்டிங். அந்த சின்ன போஸ்டிங்லேயும் அவர் உண்மை உள்ளவராக இருந்தார். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் பாருங்க, ஒரு சின்ன வேலையாக இருக்கும், ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு பியூன் போஸ்டிங்காக தான் இருக்கும். ஆனால் அது உண்மை உள்ளவங்களா இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அநேகர் சின்ன போஸ்டிங்லேயும் அதில் என்ன லஞ்சம் வாங்கலாம், அதில் நமக்கு என்ன லாபம் கிடைக்கும், அதை தான் பார்ப்பாங்க. ஆனால் இந்த மனுஷன் என்னன்னா, ஒரு தடவை ராஜா வராரு. ராஜா வரும்போது 2-3 பேர் சேர்ந்து ராஜாவை கொல்லதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அவருக்கு மேலே கை போட்டு கொல்லலான்னு பிரயாசம் பண்ணி அவங்க வரும்போது இந்த காவலராக இருக்கிறார்ல வாட்ச்மேனாட்டு, அவர் உடனே அதை தடுத்து நிறுத்துறாரு. உடனே அதை வந்து என்ன செய்யறாங்க, அவருக்கு ஞாபக புஸ்தகத்துல, மெமரி புஸ்தகத்துல அவர் எழுதி வச்சிருக்காங்க. அதை கூட அவர் அதுவரை பார்க்கல. ஆனா குறிப்பிட்ட நாட்கள் வந்தபோது ராஜா என்ன செஞ்சாரு, அவர் ஒரு நாள் தூக்கமே இல்லை. டக்குன்னு எடுத்துட்டு அந்த ஞாபக புஸ்தகத்தை எடுத்து, அந்த புத்தகத்தை எடுத்து பார்க்குறாரு. இப்படி ராஜாவை கொல்ல 2-3 பேர் பிளான் பண்ணும்போது இவரு தான் தடுத்து நிறுத்திருக்காரு. ராஜா என்ன செஞ்சார் தெரியுமா? அதுக்கு கேப்ல இன்னொரு காரியம் நடந்திருக்கு. என்னன்னா, அந்த மெர்தைக்கானுங்கிற அந்த மனுஷன் ஒரு யூத குலத்தை சேர்ந்த, யூத குலந்தைன்னா இப்போ ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னா இவங்க ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு குலம் நினச்சிடுங்களா. அப்படி உத்தேசத்தை தான் சொன்னேன். அப்படி இருக்கும்போது இந்த ராஜாவுக்கு பர்சனலாக ஒரு மந்திரி இருக்காரு. அவர் என்ன செய்யறாரு, அந்த மந்திரி வரும்போது அந்த மந்திரி வந்து இவனை பார்த்தாலே அவருக்கு பிடிக்க வச்சு, ஏன்னா ஒரு அற்பமா ஒரு வாட்ச்மேன், ஒரு காவலர், இவனுக்கு என்ன மரியாதை, இவனுக்கு என்ன இருக்கு, வந்தோன்னா அவன் நம்மளை பார்த்தாலே தலை வணங்கணும், நம்ம ஒரு தடவை தலை வணங்கினா போதும் அவருக்கு 100 நேரம் வணங்கணும். அந்த மாதிரி உள்ள ஒரு மோசமான கேரக்டர் அந்த ஆள்கிட்ட இருந்து, ஒரு பெருமையான ஒரு காரியம். அப்படி இருக்கும்போது இந்த மொர்தெகாய் மேலே ஒரு நம்ம சொல்றதெல்லாம் ஒன்று கேட்கலையே, எல்லாத்துக்கும் வந்து மொர்தெகாய் வணக்கம் வைக்கிறாரு, வணக்கம் செலக்ட் பண்ணிட்டு போறாங்க. ஆனால் இவனுக்கு மட்டும் பெருசாக ஏதோ கவனிக்க மாதிரி நினைக்கிறாரு. அப்போ அதை செய்யாத உடனே இவர் என்ன செய்யறாரு, இந்த யூத குலங்கரத்தையே அழிக்கணும்னு நினைக்கிறாரு. யாரு? இந்த மந்திரி. அவர் நினைச்சு என்ன செஞ்சாரு, லாஸ்ட்ல அதெல்லாம் நடந்தா? இல்லவே இல்லை தேவப்பிள்ளை. இந்த உண்மையா இருந்தான் தெரியுமா அந்த மெர்தைக்கான்னு, அந்த மனுஷன் உண்மையா இருந்த அந்த ராஜாவே காப்பாத்திருக்கிறான்னு ராஜாவுக்கு தெரிஞ்ச பிறகு ராஜா என்ன செஞ்சார் தெரியுமா, இந்த ஆமான்ங்கிற அந்த மந்திரி வந்து அந்த இவருக்கு அந்த நான் சொன்ன 100க்கு 10 பேருன்னா 1000க்கு என்ன செய்யணும், ஒரு 30. அப்போ ஒரு 30% ஜனங்களை மொத்தமாக அழிக்க பிளான் பண்ணா. யாருக்கு? இந்த மெர்தேக்காய்ங்கிற அந்த மனுஷனுக்கு மொத்த குழு அந்த யூத குலத்தையும் அழிக்கணும்னு நினைச்சான். ஆனால் ராஜா என்ன செஞ்சார் தெரியுமா? இவனுக்கு நல்ல காரியங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தாரு. அப்போ இவன் நம்மளையே காப்பாத்திருக்கிறான், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆண்டவர் விடுவாரா? ஹல்லேலூயா. ராஜாக மனசுல பேசணும்னு ஆண்டவர் அந்த இவர் ஆமானை கூப்பிட கூட என்ன விஷயம், ஆமானே இப்படி என்ன இவன் காப்பாத்திருக்கான், இதுல நான் இவனுக்கு நான் என்ன கைமாறி செய்யணும்னு சொன்னோன்னே அது இந்த மனுஷனுக்கு, இந்த காவலருக்கு, இந்த வாட்ச்மேனுக்கு தான் இதை செய்ய போறாருன்னு அந்த மனுஷனுக்கு தெரியல. அவன் நினைச்சிட்டான் அந்த மந்திரி, இந்த ராஜா கனம் கொடுக்கணும்னா என்ன தவிர யாரை மதிக்க முடியும், நான் ஒரு பெரிய போஸ்டிங்ல ராஜா வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு, ராஜாவே அப்படி ஒரு ஆளுக்கு நீங்க கனம் கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும், உங்களுக்கு அதே ஆடை ஆபரணங்கள் எப்படி நீங்க என்ன மகுடம் வச்சிருக்கீங்க, தங்க கிரீடம் வச்சிருக்கீங்க, தங்கத்துல ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, உங்க குதிரையில அந்த மனுஷனை ஏற்றி உங்க நாட்டில் நாடு முழுவதும் போய் ராஜா கனம் பண்ணுகிற மனுஷன் இப்படி தான் இருப்பான், ஆசீர்வதிக்கப்படுவான்னு சொல்லி எல்லாரும் சொல்லணும் சொன்னோடனே ராஜா அப்பா அப்படி தானே, அப்போ அப்படியே செஞ்சிரு. யாருக்குன்னு கேட்டிருக்காரு, இவருக்கு தான் நினைச்சிருக்காரு. இல்லை, நம்ம கேட்டில் வாட்சராக இருக்கிற காவலர் அவர் தான் என்ன ஒரு தடவை காப்பாற்றிருக்காரு, எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஞாபக புஸ்தகத்தை டைரியை பார்த்த பிறகு தான் எனக்கு இப்போ தான் எனக்கு உணர்வு தெரிஞ்சுது, எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன். நான் அவர் சொல்கிறாரு. உடனே இவர் சேம் ஆயிட்டு, ஐயோ நமக்கு தான் பண்ணுவார் பார்த்தா நம்ம எதிரி மாதிரி பார்க்குற அந்த மனுஷனை ஒரு அற்பமாக இந்த இவனுக்காக போய் பார்க்குறாருன்னு சொல்லி அவன் உண்மையை சொல்லல. அதுவும் இல்லாமல் இப்பவுமே நீ போனோம், நீ தான் ராஜா கனம் பண்ணுகிற மனுஷன் இப்படி தான் ராஜாவை போல இருப்பான்னு சொல்லி ஏன் குதிரையில ஏன் மகுடத்தை வச்சு ராஜகிரீடத்தை வச்சு இந்த மனுஷனை அலங்கரிச்சு கூட்டிட்டு போனோன்னு இவனு அதே போல ஒரு அவமானம் உண்டா? யோசித்து பாருங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, ஆண்டவரை நேசித்து உண்மையா நீங்க இருந்தீங்கன்னா, ஒரு நீங்க ஐயோ 100 ரூபாய் வேலைக்கு 100 ரூபாய்க்கு நீங்க ஒரு 30 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு 100 ரூபாய் சேலரி வாங்குறீங்க, 30 ரூபாய்க்கு செஞ்சுட்டு மீதி 70 ரூபாய்க்கு நீங்க நஷ்டப்படுத்திட்டீங்கன்னா அது கவர்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், நீங்க பிரைவேட்டா வேலை செஞ்சு அதுக்காக இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், அது யாருக்கு, அந்த யாருக்கோ வேலை செய்யற நஷ்டம் தானே. அப்போ கடவுள் பார்க்குறாரு, நம்ம 100 ரூபா சம்பளம்னா 150 ரூபாய்க்கு வேலை செஞ்சு கொடுக்குறோம் அவங்களுக்கு. அதான் ஏசப்பா பிள்ளைங்களா இருந்தால் அவங்க வந்து இப்போ இன்னைக்கு 1000 ரூபாய் ஒரு ஆள் சம்பளம் வாங்குறாங்க, ஒரு நாளுக்கு 2000 ரூபா இருக்கட்டும், 3000 ரூபா இருக்கட்டும், 50 ரூபா இருக்கட்டும், ஆனால் அதில் இன்னும் எவ்வளோ அதிகமாக 50 ரூபா வேலை செஞ்சவங்க நம்ம அந்த முதலாளிக்கு 75 ரூபாய்க்கு வேலை செஞ்சு கொடுக்கணும். அப்படி உண்மையாக இருக்கும்போது அந்த முதலாளி ஒரு நாள் நமக்கும் நம்ம குடும்பங்களுக்கு நன்மை தான் செய்வாங்க, தீமை செய்ய மாட்டாங்க. ஆண்டவர் வச்சுக்கணும், இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ற வணங்குற தேவனா ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் அப்படிதான் இருப்பாங்க. அவங்க தான் ஜீசஸ்க்கு பிள்ளைங்க. மற்ற வேற எங்கேயோ போறாங்க, அவங்க அங்க போறாங்க, இங்கே, அதெல்லாம் நீங்க கணக்கெடுக்கக்கூடாது. நீங்க உண்மையான தேவ பிள்ளைகளா இருந்தா நீங்க என்ன சேலரி வாங்கினாலும் அதில் உண்மையா இருங்க. மாசம் 30 60 1 2 லட்சமோ எவ்வளவு வாங்குறீங்க, 50,000 10,000 5,000 3,000 எவ்வளவு வாங்கினாலும் சரி, அதுக்கு நீங்க உண்மையா இருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. நீங்க வேலை செய்யற இடங்கள்ல அந்த ஓனர் மாட்டி அவங்க மூலியம் கல்லான இருதயமா இருந்தாலும் அவங்களே உங்களுக்கு இடம் இல்லையா, உங்களுக்கு வீடு இல்லையா, ஆண்டவர் பேசினாரா அதை உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அல்லேலூயா. ஏன்னா அவங்களும் ஏசப்பா பிள்ளையா மாறுவாங்க. ஏன்னா ஏசப்பா பிள்ளைங்களுக்கு வந்து கல்லான இருதயமே இருக்காது. அவங்க அன்பு மட்டும், லவ் மட்டும்தான் ஆண்டவர் பிள்ளைகளும் இருக்கும். இதே போல இந்த வசனத்தை இன்னும் ஒரு தடவை வாசிப்போமா? அல்லேலூயா. வசனம் என்ன சொல்றது? இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசத்திலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். எப்படி நீங்க எங்கெல்லாம் அவமானப்பட்டு நிந்தை அடைஞ்சு கண்ணீர் வடிச்சு எதெல்லாம் அவமானப்பட்டீங்க, வேதனைப்பட்டீங்க, தோல்விக்கு மேல தோல்வி தான், அவமானத்துக்கு மேல அவமானம் தான், அவமானம் தான், ஜெயமே இல்லை, வெற்றியே இல்லை, எப்ப பார்த்தாலும் சோர்ந்து போகிற நிலை. நான் என் எதிர்காலத்தை நினைச்சாலே பயங்கரமா இருக்கு. என் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை நினைச்சா எனக்கே இப்படி இருந்தா, என் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை நினைச்சா எப்படி இருக்கு, பயங்கரமான சிந்திக்கிறீங்க அப்படிதானே? இந்த பிள்ளை ஆண்டவர் தள்ளுண்டவனையும் சேர்த்து கொள்ளுகிறாரு. எவ்வளோ பெரிய பலவீனம், என்னால நடக்கவே முடியலனாலும் அவர் உங்களை நடக்க வைப்பார். தேவ பிள்ளை, உங்க கடமைகளை இன்னொரு மனுஷன் பார்க்க வேண்டாம். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, எஸ்அப்பா நீங்க தான் மெய்யான தெய்வம்னா என் கடமையை நானே செய்யணும், என் பிள்ளைகளுக்கு கடமையை நானே செய்யணும், இன்னொரு மனுஷன் நான் எதிர்பார்த்தே இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க ஜீவாதிபதி, நீங்க தான் ஆண்டவர், நான் உங்களை தான் கும்பிடுறேன்னா நீங்க ஏன் காரியங்களை செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிங்க. எஸ்அப்பா 100க்கு 100 செய்வார். தேவ பிள்ளை, தேவ பிள்ளை, அந்த அரண்மனையில காவலரா இருந்த வாட்சிமானா இருந்த அந்த மெர்தெகாய என்ன போஸ்டிங் கொண்டு வந்தாரு? இதே ஆமான், அவருக்கு விரோதம் எழும்பினார்ல ஆமான், அவரை அவருக்கு என்ன செஞ்சிட்டாரு? இந்த காவலரை அவரை தூக்குல தொங்க போடணும்னு சொல்லி ஒரு தூக்கு மரத்தையே ரெடி பண்ணிட்டாரு. அரசன் கேட்டு இது தூக்குல தொங்க போடணும், அந்த குலத்தையே ஒரு 30% ஒரு 30 லட்சம் ஜனங்களை அழிக்கணும் பிளான் பண்ணாரு. இப்ப என்னாச்சு? அந்த ஆமான தூக்குல ராஜா தொங்க போட்டுட்டாரு. அல்லேலூயா. இந்த நாளில் ஏசப்பா நம்ம எங்கெல்லாம் வெட்கப்படுறோமோ, அவமானப்படுறோமோ, எல்லா காரியத்தையும் என்னென்ன சூழ்நிலையெல்லாம் மாற்றமோ அந்த இடத்துல எல்லாம் தலை குனிஞ்ச இடத்துல எங்கெல்லாம் தலை குனிஞ்சு நிற்கிறீங்களோ அங்கே ஆண்டவர் என்ன செய்வார்? உயர்த்துகிற தகப்பனா இருப்பாரு. அவர் என்னைக்குமே நம்மளை தாத்து போடுகிற தகப்பனே இல்லை. அவர் என்ன செய்யறாரு? உண்ண உணவும், உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காத சமாதானம், சந்தோஷம், நீங்க என்ன கிடைச்சாலும் தேவ பிள்ளையே, எவ்வளோ என்ன மனுஷன் வாழ்க்கையில இருந்தாலும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கடையில போய் நம்ம கிலோ கணக்குல வாங்கவே முடியாதுங்க. தூக்கத்தை வாங்க முடியுமா? எனக்கு ஒன் டே தூக்கம் வரணும், அதுக்கு ஏதாச்சும் செய்யுங்கன்னா ஒருவேளை ஏதோ டேப்ல கொடுத்தோ இல்லை லெகரியான போதையை கொடுத்தோ வேணா தூங்கலாம். அப்படின்னு தூக்கம் வருமானு நம்ம யோசிக்கணும். எதாவது இருந்தாச்சும் இன்ஜெக்ஷன் பண்ணி ஏதாச்சும் நம்மளை படுக்க வச்சா தான் உண்டு. அல்லையா? ஆனால் நார்மலாக இருந்து தூக்கம் வருமா? யோசித்து பாருங்க. நல்ல தூக்கத்தை கொடுக்குறாரு. 24 மணிக்கு ஆக்சிஜன் காத்தை விலை கொடுத்து தான் வாங்கணும், வேற எங்கேயாச்சும் போனோம். ஆனால் ஆண்டவர் என்னது 24 மணிக்கிறோம் இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளுக்கும் நமக்கும் ஃப்ரீயாக கிஃப்டாக தந்திருக்கிறார். அந்த ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லணுமா இல்லையா? ஒவ்வொரு நாளும் கூட்டி தாராரு.
ஒவ்வொரு வயசு நம்ம ஸ்டேஜில் எத்தனையோ பேர் மண் மறைந்து விட்டாங்க, செத்து போயிட்டாங்க. ஆனால் நம்ம அம்மா அப்பா உயிரோடு வச்சிருக்கிறாரு. நம்ம அம்மா இறந்து போறாங்க, அப்பா இறந்து போறாங்க, அம்மா இறந்து போறாங்க. எல்லாத்துக்கும் அம்மா அப்பா இருக்கிறாங்களா? எல்லா அம்மா அப்பா 1000 வருஷம் இருக்கிறாங்களா? இதெல்லாம் பிள்ளைகளா இருந்தால் நீங்க கவனிக்கணும். உங்க அம்மா அப்பா அதிகம் நேசிக்கணும். ஏன்னா இந்த உலகத்துல ரேஷன் கடையில மண்ணெண்ணைக்கு நிற்கிறாங்க, ரேஷன் கடைக்கு அரிசிக்கு நிற்கிறாங்க. இதே லைன் போல தான் அடுத்தது நம்ம அம்மா அப்பா, அடுத்து நம்ம அம்மா அப்பாயா மாறி அடுத்தது நம்ம சந்ததி. அதான் மாயை மனதிற்கு சஞ்சலமான வாழ்க்கை. தேவ பிள்ளை, இந்த மாயான இந்த வாழ்க்கையில யாருக்கு விரோதமா எழுப்பாதீங்க. ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. நமக்கு விரோதமா எழும்புற ஜனங்களை ஆண்டவர் நொறுக்கி போடுவார். உங்களுக்கு விரோதமா ஒரு வார்த்தை பேசுற எந்த மனுஷனா இருந்தாலும் மனுஷியா இருந்தாலும் ஒரு அடி நமக்கு அடிச்சா 1000 அடி ஆண்டவர் திருப்பி கொடுப்பாரு. அல்லேலூயா. நம்ம விட்டுருவோம். யாரோ ஒரு ஆள் நமக்கு விரோதமா ஒரு கெட்ட வார்த்தை போடுறாங்க, ஏதோ ஒரு மதத்தின் பெயராலோ ஏதோ ஒரு வார்த்தையை சொல்றாங்க, சொல்லிட்டு போட்டுமே நம்ம யாருக்கு விரோதமா கெட்ட வார்த்தை போடக்கூடாது. ஏன்னா ஆண்டு சொல்றாரு, உங்கள் வாயிலிருந்து எந்த கெட்ட வார்த்தையும் வரக்கூடாது. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதுங்க. ஒரு கோபம் பண்ணா பிள்ளைகளை நம்ம ஒரு மிரட்டு மிரட்டலாம், அதுக்கு நான் அடிச்சு கொல்லக்கூடாது. அல்லேலூயா. மனைவி ஒருவேளை நம்ம மனைவிக்கு நமக்கு ஒரு வாக்குவாதம் சிலவங்களுக்கு வரும், அதுக்கு மனைவியை கெட்ட வார்த்தை போடக்கூடாது, அவங்கள ஏதாச்சும் பழிச்சு பேசக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் பார்க்குறாருல, ஆண்டவர் வானத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த பூமியில எல்லாம் அவர் படைத்த படைப்புகள்லாம் இங்கே தான் இருக்கும். அதை பார்த்துட்டு இருந்தால் அது நம்மளை ரிட்டர்ன் பார்க்கும். அதுக்கு இதுக்கு நம்ம சம்பந்தம் கிடையாது நமக்கு. ஆனா ஆண்டவர் வானத்தில் இருக்கிறார். வானமின் சிங்காசனம், பூமியின் பாதப்படி. அந்த ஆண்டவர் சமூகத்துல வெட்கப்படாதாத, அவமானப்படுத்தாத, வேதனைப்படுத்தாத, எவ்வளோ வேதனை இருந்தாலும் நெருக்கடி இருந்தாலும் அதையெல்லாம் மாற்றி உனக்கு தயவு தருவேன், நீ பயப்படாத, கலங்காத, பதறி போகாதன்னு சொல்லுகிற ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் இதோ அக்காலத்திலே உன்னை ஆண்டவரே, உன்னை ஆண்டவர் சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசத்திலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக்குவேன் என்று சொன்னீரப்பா. இந்த நாட்கள் அந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் என்ன வெட்கத்தோடு, வேதையோடு, கடன் பாரத்தோடு, நிந்தனையோடு, இரவு தூக்கம் இல்லை, என்ன மெடிசன் எடுத்தாலும் பிரயோஜனமே இல்லை. ஆண்டவரே, இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுதலை இல்லையே, இத்தனை வருஷம் என் திருமணம் முடிந்து இத்தனை வருஷம் குழந்தை இல்லையே ஆண்டவரே, குழந்தை வளர்த்து தான் நான் வளர்க்க தான் செய்யணுமா ஆண்டவரே? எல்லோரும் மலடி என்று சொல்லுகிறார்களே ஆண்டவரே. அப்படி எத்தனையோ பெண்கள், நீ எத்தனையோ பெண்கள் மருந்து எடுத்து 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 சரீரத்தில் புண்ணாகி போய் ஆண்டவரே, என் சரீரம் ஃபுல்லாக வேதனையா இருக்கிறது, தூக்கம் இல்லையே ஆண்டவரே. ஆண்டவரே, கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் வயதான நேரத்தில் தங்களுடைய ஆண்டவரே பாத்ரூம் கூட போக முடியலையே, யாரோடு துணையோடு தான் போக வேண்டி இருக்கிறது. ஏசப்பா, என் தாயை இழந்து விட்டேன், என் தகப்பனை இழந்து விட்டேன், நான் அனாதையா இருக்கிறேனே, தாய் தகப்பன் இருந்தும் அனாதையா இருக்கிறேனே, இப்படி என்னென்ன சூழ்நிலை இருக்கிறாங்களோ ஆண்டவர். பிஸ்னஸ்ல லாஸ் அடைஞ்சு கடைசி ஸ்டேஜ், இன்னும் ஒரு தடவை ட்ரை பண்ணுவோம், முடிஞ்சா பார்ப்போம், இல்லை செத்துப்போம்னு சொல்லுகிற சூழ்நிலை இருக்கிறவங்க எத்தனையோ பேர் ஆண்டவர் அவமானப்படுத்தி கண்ணீர் வடித்த ஜனங்கள் மத்தியில் இருக்கிறவங்க எல்லாம் இன்னும் திருமண வயசாகியும் திருமணம் முடியாமல் ஆண்டவரே என் வாழ்க்கை நீ அவ்வளவுதானா இருந்து ஏங்கி போய் இருக்கிற தேவ பிள்ளைகள், அடுத்த நேரம் சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்படும் என்கிறது பயத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே வீட்டில் கட்டில் கடையா இருக்கிற தாய் தகப்பன்மார்கள் ஆண்டவரே எல்லோரையும் ஆண்டவரை வழி நடத்துவீராக, பலப்படுத்துவீராக, ஆண்டவரை மேன்மைப்படுத்துவீராக. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே தள்ளிவிடாத தகப்பன் ஆண்டவரே தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்வேன்னு சொன்னீரப்பா. அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசத்திலும் ஆண்டவரே புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன்னு சொன்னீரே. இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் அவங்களுக்கு ஆண்டவர் புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வீராங்க என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.